தன்னம்பிக்கை. தன்னம்பிக்கை தானுங்க ஒவ்வொரு மனிதனுடைய வெற்றிக்கும் ஒரு மிகப்பெரிய ஆயுதமாக இருக்குது. நீங்கள் பார்க்கக்கூடிய அனைத்து ஜெயிச்ச பர்சனாலிட்டிஸுமே பார்த்தீங்கன்னா தன்னம்பிக்கையில் தான் அவங்க ஜெயிச்சிருப்பாங்க. நெகட்டிவாக எந்த விஷயத்துலையும் திங்க் பண்ண மாட்டாங்க. பாசிட்டிவ் நெகட்டிவ் எல்லாம் எப்பெல்லாம் வருதோ அப்பெல்லாம் பாசிட்டிவான விஷயங்களை நினைத்து அந்த நெகட்டிவை காம்பன்சேட் பண்ணிடுவாங்க. ஸோ ஒவ்வொரு மனிதனும் தன்னம்பிக்கைங்கிற ஆயுதத்தில் கண்டிப்பாக உறுதியாக இருக்கணும். அப்போ உறுதியாக இருக்கணும்னா நமக்கு வரக்கூடிய நெகட்டிவ், அதாவது எதிர்மறை எண்ணங்களை நம்ம நினைக்கக்கூடிய நேர்மறை எண்ணங்கள் மூலமாக சரி சமப்படுத்திட்டீங்கன்னா உங்களுடைய தன்னம்பிக்கை என்றும் உறுதியாகவும் இருக்கும். அது ஜெயிக்கணுங்கிற அந்த தன்னம்பிக்கை என்னைக்கும் உங்களை நோக்கி இழுத்துக்கிட்டு போயிட்டே இருக்கும். ஸோ அந்த தன்னம்பிக்கையை எப்படி நமக்குள்ளேயே உருவாக்குறது அப்படின்னா, நமக்கு இருக்கக்கூடிய எதிர்மறையான கருத்துக்களையும் எதிர்மறையான எண்ணங்களையும் நம்ம அழிச்சிடணும், எரேஸ் பண்ணிடணும். அப்போ எரேஸ் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேர்மறையான எண்ணங்களை நம்ம இப்படி வரப்போகிறோம், இப்படி செய்ய போகிறோம், இந்த அளவுக்கு நம்ம ஜெயிப்போங்கிறது தொடர்ந்து நினச்சிக்கிட்டே இருந்தோம்னா அந்த நேர்மறையான எண்ணங்கள் அந்த எதிர்மறையான எண்ணத்தை காம்பன்சேட் பண்ணிடும். அப்படி காம்பன்சேட் பண்ணும்போது மனம் மகிழும். அந்த எந்த வேலை செய்தாலும் ஒரு சந்தோஷத்தோட ஒரு ஆக்டிவாக பண்ணக்கூடிய நிகழ்வு நடக்கும். நீங்கள் இன்னைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த ஜெயிச்ச பர்சனாலிட்டி பார்த்தீங்கன்னாலும் அவங்க தன்னம்பிக்கையோடு இருந்ததுனால்தான் இன்னைக்கு ஜெயிச்சு இன்னைக்கு ப்ரூவ் பண்ணியிருப்பாங்க. அப்போ நீங்கள் எந்த பர்சனாலிட்டி கீழே இருந்த ஒரு கிரிக்கெட் ஆகட்டும், கிரிக்கெட்டில் ஹைட்டுங்கிறது ரொம்ப முக்கியம்னு பார்ப்பாங்க. ஆனால் சச்சின் டெண்டுல்கர் இன்றைக்கி உலகத்தில் நம்பர் 1 பேட்ஸ்மேன் சொல்லி பேசப்படுறோம். அதே மாதிரி சுனில் கவாஸ்கரையும் நம்பர் 1 பேட்ஸ்மேன் சொல்லிகிட்ருக்கோம். ஆனால் இவங்கெல்லாம் ஹைட் கம்மி தான். ஆனாலும் ஹைட்டை ஒரு நெகட்டிவாக பார்க்காம அவங்களுடைய கிரிக்கெட்டில் என்ன ஸ்கில்லோ அதைய தன்னம்பிக்கையாக பார்த்தாங்க. அதுதான் அவங்கள ஜெயிக்க வச்சுது. சுனிதா வில்லியம்ஸ் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஸ்பேஸ் ஸ்டேஷனில் 7 நாள் தான் வேலைன்னு சொல்லி அனுப்புனாங்க. ஆனால் அந்த 7-8 நாள் வேலையை பார்த்தீங்கன்னா 9 மாதமாக அங்கே ஸ்டே பண்ண வேண்டிய கண்டிஷன் ஆயிடுச்சு. நீங்கள் இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷனில் என்ன கண்டிஷன் இருக்குன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். அப்போ அந்த கண்டிஷனில் எந்த நாள் என்ன நடக்கும்னு தெரியாது, நம்ம திரும்பி பூமிக்கு வருவோமா மாட்டோமான்னு தெரியாது. அந்த சூழ்நிலையில் கூட ஒரு தன்னம்பிக்கையோடு இருந்து ஜெயிச்சு இன்னைக்கு லேண்டிங் ஆயிருக்காங்க. இதுதான் வந்து தன்னம்பிக்கைகளுக்கு உதாரணம். இந்த மாதிரி எவ்வளவோ பேர் சொல்லலாம், எத்தனையோ பர்சனாலிட்டி. ஒரு சாதாரண கிராமம் ராமேஸ்வரத்தில் பிறந்த அப்துல் கலாம் வந்து இந்தியன் பிரசிடென்ட் ஆனார். அப்போ அவருக்கு வந்து ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் தன்னம்பிக்கை இந்த நாடு ஃபுல்லாகவும் வந்து விதைச்சார். அது எப்படின்னா அவருக்குள்ளேயே இந்த பாசிட்டிவிட்டி தான். அந்த நேர்மறையான எண்ணத்தை பல பேர்த்துக்கிட்ட விதைச்சாரு. அவரும் அந்த நேர்மறையான எண்ணத்தை தன்னோடையே வச்சுக்கிட்டாரு. அது மட்டும் இல்லை, எத்தனையோ பர்சனாலிட்டி நம்ம சொல்லிகிட்டே பார்க்கலாம். அதே மாதிரி செரீனா வில்லியம்ஸ் வந்து நீங்கள் அவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய நுரையீரல் சம்பந்தமான பல்மினரி எடிமாங்கிற ஒரு நோய் வந்துச்சு. நோய் வந்து ஐசியூவில் வந்து அட்மிட் பண்ணிட்டாங்க செரீனா வில்லியம்ஸை. ஐசியூவில் இருந்தவங்க வெளியே வந்து ப்ராக்டிஸ் பண்ணி நம்ம டென்னிஸில் வந்து நம்பர் 1 பிளேயராக மறுபடியும் ஜொலிச்சாங்க. அதுக்கு வந்து என்ன காரணம்னா ஒன்லி அந்த தன்னம்பிக்கை தானுங்க. அந்த பல்மனரி டிசீஸ்லேருந்து வெளியே வந்து எதுவுமே பண்ண முடியாது. அந்த வியாதி வந்தவங்க பல பேர் பார்த்தீங்கன்னா எந்திரிக்கவே முடியாத சூழ்நிலையில் இருந்திருக்காங்க. ஆனால் அவங்க அதுலேருந்து ஐசியூலேருந்து வெளியே வந்து அந்த மன உறுதியோட தன்னம்பிக்கையோட ஜெயிச்சு இன்றைக்குமே ஒரு மிகப்பெரிய டென்னிஸ் ஸ்டாராக வந்து உலா வர்றாங்க. ஸோ இதுக்கு எல்லாத்துக்குமே அடிப்படை வந்து தன்னம்பிக்கை தானுங்க. நீங்களும் தன்னம்பிக்கைங்கிற ஆயுதத்தை வச்சு ஜெயிக்கணும்னா ஃபஸ்ட்டு நெகட்டிவ் எண்ணங்களை ஃபுல்லாக அழிக்கணுங்க. அந்த நெகட்டிவ் எண்ணங்களை வந்து அழிக்கணும்னா நம்ம பாசிட்டிவ் எண்ணங்களை, நேர்மறையான எண்ணங்களை அதிகமாக நமக்குள்ளேயே உருவாக்கணும். எப்பெல்லாம் சோர்ந்து போகிறீங்களோ, எப்பெல்லாம் வந்து உங்களுக்கு அவமானம் நடக்குதோ, அவமானம் சோர்ந்து போகிறது நடந்ததுன்னா அது கண்டிப்பாக இது நல்லதுக்கு தான் நினைங்க. ஒவ்வொரு அவமானமும் உங்களை ஜெயிக்க வைக்கும். அவமானங்கள் வந்து உங்களுக்கு ஜெயிக்கிறதுக்கு வைக்கிறதுக்கு தான் நினைங்க. அது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு உரமாக அமையும். அது மாதிரி தான் ஒவ்வொரு தடையும் நெகட்டிவான எண்ணங்கள், இது நடக்காது, முடியாது, நம்ம பண்ண மாட்டோம், செய்ய மாட்டோம்னு நினைக்கும் போது கண்டிப்பாக நம்ம வந்து நான் இப்படி ஒரு ட்ரீம் நினச்சி பாருங்கள், நான் செய்வேன், நான் செஞ்சு நாளைக்கு இந்த ஃபீல்டில் வந்து நம்பர் 1 வருவேன், நான் ஜெயிச்சு இதை வந்து ஒரு பெரிய லெவலில் கொண்டு வருவேன், நாளைக்கு இதெல்லாம் பண்ணுவேன் அப்படின்னு உங்களுக்குள்ளேயே ஒரு ட்ரீமை கொண்டு வந்து இந்த எதிர்மறை கருத்துக்களை அப்படியே காம்பன்சேட் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் மனதும் எப்பொழுதும் சந்தோஷத்துடமும் ஆரோக்கியத்துடன் இருக்கும். அதுதான் வந்து உங்களுக்கு பூஸ்ட் மாதிரி என்றைக்கும் எடுத்துகிட்டு போகும். ஸோ ஒவ்வொருடைய மனிதனுடைய வாழ்க்கையும் கஷ்டப்பட்டாலும் தன்னம்பிக்கையை விடாமல் கடைசி வரைக்கும் போராடினா ஜெயிக்கலாங்க.
அந்த தன்னம்பிக்கை தான் உங்களுக்கு தேவை. அதுக்கு நேர்மறையான எண்ணம் தேவை. அந்த எண்ணத்தை தொடர்ந்து நீங்கள் மனதில் வைத்துட்டு வாங்க, கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. இந்த தாட்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.